வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். பட்ஜெட்டிங், கட்டிங் எக்ஸ்பென்சஸ் இதை பற்றிலாம் பேசும்போது நிறைய பேர் கேட்டாங்க, சைக்காலஜிக்கலாக வந்து செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியல சார் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு புரியுது, நானும் அந்த மாதிரி தான் இருந்தேன். நான் எப்படி மாறினேன், என்ன பண்ண, என்னென்ன விஷயங்கள் பண்ணால் நீங்கள் வந்து உங்களால் சேமிக்க முடியும். முதல் விஷயம் கிரெடிட் கார்டு. கிரெடிட் கார்டுன்றது அது கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருந்தால் மட்டும்தான் அதுலேருந்து தப்பிக்க முடியும். அது ஒரு ட்ராப், சரியா? நீங்கள் வந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா 30 டேஸோ 45 டேஸோ 50 டேஸோ அதற்கான டைம் கொடுப்பாங்க. அதற்குள்ளே நம்ம ஃபுல்லாக கட்டிட முடியுமா? ரெண்டாவது விஷயம், அதற்கு கட்ட முடியல அப்படின்னா இஎம்ஐ போனால் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட், இதை யோசிக்கணும். இதில் என்ன நடக்கும்னா, நம்ம கார்டு வச்சுருக்கும் போது நம்மளை அறியாமல் நிறைய நம்ம செலவு பண்ணுவோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ கேட்டால் இல்லைன்னு சொல்ல முடியாது, மனசாட்சி உறுத்து நம்ம கொடுத்துருவோம். பட் அதெல்லாம் எங்கேயோ போய் நிற்கும். அதனால் நான் ஒரு மினிமம் ஒரு 10 இயர்ஸ் நான் கஷ்டப்பட்டேன். ஃபஸ்ட்டு கிரெடிட் கார்டால் எதுவும் வாங்கவே கூடாது, கார்டால் எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு முடிவை எடுத்தீங்கனாலே உங்களுடைய எக்ஸ்பென்சஸ் 20 to 30% குறையும். அடுத்தது எப்படி செலவு குறைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஹேபிட்ஸ், எந்தெந்த ஹேபிட்ஸை நீங்கள் மாற்றிக்கலாம்னு பாருங்களேன். 2-3 விஷயங்கள் நான் சொல்கிறேன். என் நண்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செயின் ஸ்மோக்கர். அவர் வந்து அவர் மூளை வேலை செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் பிஸ்னஸில் இருக்கார். அவர் அதிகமான தம்மு, அதிகமான தண்ணி, சரியா? இது ரெண்டும் கணக்கு போடும்போது 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொன்னேன். எப்போ பார்த்தாலும் வந்து காசுக்காக வந்து நிற்கும் போது நான் சொன்னேன், நீ வந்து டென்ஷனில் பணம் கிடைச்சாலும் டென்ஷன் ஆகிற, பணம் கிடைக்கலனா டென்ஷன் ஆகிற, ஏன் அந்த மாதிரி நீ ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து கணக்கு பண்ணியிருக்கார். டோட்டலாக 1 இயருக்கு அவர் சிகரெட்டுக்காக மட்டும் எவ்வளோ செலவு பண்ணார், தண்ணிக்காக எவ்வளோ செலவு பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆச்சரியம் என்னென்னா, நியர்லி 50,000 ருபீஸ் வந்து வெறும் தம்முக்கு மட்டும் செலவு பண்ணியிருக்காரு. அவருன்னா அவர் மட்டும் இல்லை, அவர் வந்து கம்பைண்டாக போகிறது, எல்லாரும் வாங்குறது, இந்த மாதிரி கணக்கு பண்ணுறது. தண்ணி அடித்த காசு மட்டும் மினிமம் 1,25,000. யோசிச்சு பாருங்களேன், 1.25 லட்சம் ப்ளஸ் 50,000, ஏறக்குறைய 1.75 லட்சம், ஒரு 2 லேக்ஸ்னு வச்சுங்களேன். 2 லட்சம் ரூபாய்க்கு இந்த மாதிரியான ஹேபிட்ஸ் இருக்குது. சில பேர் ஃபூடியாக இருப்பாங்க, நிறைய ஹோட்டல் போய் ரெஸ்டாரண்ட் போய் செலவு பண்ணுவாங்க. அதையும் கணக்கு பண்ணிங்கன்னா இதை மூணுத்தையும் கணக்கு பண்ணி பாருங்க. பட் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறதாவது பரவாயில்ல, ஹெல்த்தியான விஷயமா ஹெல்த்தி இல்லாத விஷயமா அங்கே என்ன கிடைக்குது அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கணும். ஃபேமிலியோட ஒரு அவுட்டிங் போகும்போது நீங்கள் சாப்பிட்றது தப்பு கிடையாது. அதையே ரெகுலரைஸ் பண்ணுறது. இப்போ ஸ்விக்கியும் வந்து ஜொமேட்டோ வந்த பின்னாடி பெரும்பாலும் நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கலாக ஆர்டர் பண்ணி தான் நம்ம சாப்பிட்றோம். இதனால் என்ன ஆகுது, ஏகப்பட்ட சேலஞ்சஸ் வரும். இப்போ தெரியாது நம்ம செலவு பண்ணும்போது. இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு பிரியாணி பண்ணுறதுக்கும் கடையில் பிரியாணி வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. முதல்ல அது குவாலிட்டி ஃபுட்டானே தெரியாது, நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்போ நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க, சென்னையில் நிறைய ரைடு வருது, கெட்டு போன கறிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான்வெஜ் வந்து ஹோட்டலில் சாப்பிட்றதே பயமாக இருக்குது. சரி, அதை நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னு பாருங்கள். முதல்ல நம்ம நியாயமாக இருக்கும். முதல்ல கறி உண்மை சரியான கறியானே தெரிய மாட்டேங்குது. அதை வாங்கிட்டு வந்து மேபி நான்வெஜ் இருக்கவங்க சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தான் யோசிக்கணும். அப்போ ஃபுட்டை கட் பண்ணலாமா, தண்ணி தம்மு, இந்த மாதிரி ஹேபிட்ஸை வந்து கட் பண்ணலாமான்னு பாருங்கள். அடுத்தது எமோஷனல் டிசிஷன் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். பணத்தை ஏன் செலவு கட்டுப்படுத்த முடியலன்னா எமோஷனலாக நம்ம மைண்டில் வந்து என்ன தோணுது தெரியுமா, சைக்காலஜிக்கலாக. இப்போ எல்லாருமே நம்ம வந்து ஒரு ஹோம் டவுன் நமக்கு ஒன்று இருக்கும் இல்லையா, அங்கேருந்து வரோம். நம்மளோட கிராமமோ அல்லது நம்மளுடைய நகரத்துலையோ எங்கேயோ இருந்து எங்கேயோ வேலை செய்ய வரும்போது நம்ம சொந்த வீட்டில் ஒரு வீடு கட்டணும், சொந்த ஊரில் ஒரு வீடு கட்டணும்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை. அது எப்படி கட்டணும்? ஊர்லேயே பெரிய வீடாக இருக்கணும், எப்படி என் ஃப்ரெண்ட்ஸ்லேயே காஸ்ட்லியான கார் வாங்கணும். இந்த மாதிரியான ஒரு எமோஷனல் டிசிஷனை எடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு பைத்தியகாரத்தம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு டெல்லியில் வந்து ஒரு சிஇஓ பார்க்கும்போது அவர் வச்சு இந்த காரை பார்த்து நான் அசந்து போயிட்டேன். அவ்வளோ கம்பெனி வந்து அஃபிஷியலாக அவருக்கு வந்து ஒரு பென்ஸ் கார் கொடுத்துருந்தது. ஆனால் அவர் சொந்தமாக வச்சிருந்த கார் இண்டிகோ. யோசிச்சு பாரு, ஒரு இண்டிகோ காரை நீங்கள் வாங்குவீங்களா? இண்டிகாவுக்கு கொஞ்சம் லைட்டாக டிக்கி வச்சு அது இண்டிகோ, சரியா? அந்த காரை வந்து வாங்கியிருக்கு வச்சிருக்காரு. அதை பல வருஷமாக வச்சிருக்காரு மார்க்கெட்டில். பட் அவர் அதை பற்றி கவலைப்படவே இல்லை. ஏன்? அவ்வளோ பெரிய ஒரு கண்ட்ரியோடைய நம்பர் 1 FMCG CEO IndiGo car வச்சிருக்காங்கன்னா உங்களால் நம்ப முடியுதா? பட் அதனால தான் அவன்கிட்ட பணம் இருக்குது, நம்மள்ட்ட பணம் இல்லை. அதனால வீடு கட்டுறது, நான் ஒரு விஷயத்தை நான் படித்தேன், இதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். முகேஷ் அம்பானியோட கான்செப்ட் என்ன தெரியுமா? நம்ம இந்தியா ஏன் வல்லரசு ஆகலை அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, பிக் ஃபேட் வெட்டிங், இதை பற்றி நிறைய நான் பேசியிருக்கேன். பெண்களுக்காக டௌரிக்காக அப்பா அம்மா சேர்த்து வைக்கிற காசை அவங்களோட படிப்புக்காக செலவு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்தியா வல்லரசு ஆயிடும்னு சொல்றாரு. இது எல்லாரும் யோசிக்க வேண்டிய விஷயம். இதனால பல தொழில்கள் நடக்குது. இப்போ கல்யாணம்னு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணும்போது மேட்ரிமோனிலேருந்து கல்யாண மண்டபத்திலேருந்து ஃபுட் கேட்டரிங்லேருந்து எல்லாருக்கும் பணம் போகுது. பட் ஆனால் அந்த பொண்ணோட அப்பா அம்மா நிலைமையை நினச்சி பாருங்க. அந்த டௌரின்ற ஒரு விஷயம் இது நிறைய விஷயங்கள் யோசிக்கும். நாம் நம்மளோட குழந்தைக்கு எஜுகேஷனை கொடுத்து அது மாறிச்சு. இந்த டௌரி சிஸ்டம் ஒன்று இல்லை அப்படின்னா அந்த பொண்ணு நாலேஜாக மாறும், இன்னும் படிக்கிறதெல்லாம் படிக்கும், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்டட் மோடும் இருக்காது. பொண்ணை பற்ற அப்பா அம்மா கடன்காரனாக ஆக மாட்டான். என்கிட்ட இன்னைக்கு வர்ற கால்ஸில் 20 to 30% வந்து கடன்காரங்க ஆனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு பொண்ணு சார், கிராண்டாக கல்யாணம் பண்ணோம், இவ்வளோ பவுன் போட்டோம், இன்னைக்கு நாங்கள் நடுத்தருவுக்கு வந்துட்டோம், எங்களோட பத்திரத்தை நாங்கள் அடகு வச்சு இந்த மாதிரி கல்யாணத்தை நடத்துகிறோம், வட்டி கட்ட முடியல, இது மாதிரிலாம் நடக்குது. இந்த பிக் ஃபேட் வெட்டிங்கால நிறைய சேலஞ்சஸ். அது மாதிரி அங்கே போடுற நம்ம ஃபுட்டு இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறது, கல்யாண மண்டபம் நம்ம வந்து ஒரு ஷோ பிஸ்னஸ் இருக்கும், வந்தாவா எனக்கு இருக்கிறது ஒரு பையன், எனக்கு இருக்கிறது ஒரு பொண்ணு, அதை வந்து கிராண்டாக பண்ணிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த மாதிரி எமோஷனல் டிசிஷன் எடுக்கக்கூடாது. காரு, வீடு, கல்யாணம், இந்த மூணு விஷயத்துல நீங்கள் அந்த எமோஷனல் டிசிஷன் எடுக்கலைன்னா, நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், செம்மையா நீங்கள் ஒரு 150 டிஷ்ஷு போடுங்களேன். அவங்க உங்களோட உங்க பையன் கல்யாணத்துலையோ பொண்ணு கல்யாணத்துலையோ யாருமே அதை நினைக்க மாட்டாங்க. ஃபுட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லை எவனுக்குமே தேவையில்லை. இப்போ ஒரு பெரிய ஒரு மில்லியனரோட பொண்ணு மேரேஜ் பத்திரிகை வைக்கும் போது அவங்க சொன்னாங்க, சார் இன்வைட் பண்ணிக்கிறது 50 பேர். நான் 50 பேரா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம் சார், கோயில் வச்சுருக்கோம் அப்படின்னா. அதற்கு பதிலாக ஒரு 1000 பேருக்கு நாங்கள் ஃபுட்டு போடுறோம் அப்படின்னாங்க, வந்து சேரிட்டியில். யோசிச்சு பாருங்க, மேரேஜை சிம்பிளாக கோயிலில் பண்ணிட்டு ஒரு 1000 பேருக்கு சாப்பாடு போடுறாங்க, எவ்வளோ செலவு போகுது சேரிட்டிக்கு செலவு பண்ணும்போது. ஆனால் அவர் நினச்சிருந்தாருன்னா மெட்ராஸ்லேயே நம்பர் 1 கல்யாண மண்டபத்தில் எடுத்து பண்ணியிருக்கலாம், பல கோடிகளை செலவு பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் பண்ணலை. ஏன்னா அவங்க பொண்ணு தெளிவாக சொல்லிடுச்சு, ஏதாவது செலவு பண்ணணும்னு நினச்சினா மரியாதை எனக்கு பணத்தை என் அக்கௌண்ட்டில் போட்டுரு, நான் யூஎஸ்ல எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நிறைய நான் படிக்க வேண்டியிருக்கு, நிறைய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கு, அதனால என் கல்யாணத்துக்கு செலவு பண்ணி என்னை ஜீரோவை அனுப்பி வைக்காத, எனக்கு அது வேணாம், ஆனால் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை போட்டுரு. பொண்ணுங்க எப்பயுமே விவரம் யோசிச்சு பாருங்க. இப்போ கல்யாணத்துக்கான செலவை குறைக்கலாம், வீடு கட்டுறதுக்கான செலவு. நான் என்ன சொல்றேன், வீடுன்றது நிறைய பேர் முட்டாள்தனமாக யோசிக்கிறது. ட்ரீம் ஹோம் அப்படி ஒரு ஹோமே கிடையாது. ட்ரீம் ஹோம்னா என்ன? அது ஒரு அசட், அது ஒரு ப்ராப்பர்ட்டி, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அது வருமா? உங்களுக்கு பிடிச்ச வீடை கட்டிங்க, உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அதெல்லாம் பண்ணிங்க, தப்பே கிடையாது. ஆனால் ட்ரீம் ஹோம்னு ஒரு பேர் வச்சு நம்ம வந்து ஒரு மேன்ஷன் வில்லாஸ்லாம் அந்த செலிபிரிட்டிஸ்லாம் பார்க்குறோம், லைஃப் ஸ்டைலு அதெல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரி ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, ஏன் சார் இவ்வளோ செலவு பண்ணுறீங்க வீட்டுக்கு? நான் கேட்கும்போது, நான் வந்து சின்ன வயசுல எம்ஜிஆர் படம்லாம் பார்ப்பேன் சார், அந்த படிக்கட்டில் இறங்கி நடந்து வருவார், இப்போ அந்த அதாவது படிக்கட்டே அப்படியே சரசரச நடந்து வருவார். அந்த மாதிரி வீடு கட்டினாலே படிக்கட்டு வச்சு வீடு கட்டணும். நான் என்ன சொல்றதுனே தெரியல. ஒரு படம் பார்த்த மாதிரி ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிற ஒரு மிடில் கிளாஸ், என்ன சொல்றது, இன்னமும் அந்த வீடு கடன் முடியல, எப்போ முடியலன்னு தெரில. சரியா, இவர் முடிச்சு உங்க பையன் தான் கட்டி முடிப்பான்னு நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க வீடு. அதே மாதிரி கார் பார்த்தீங்கன்னா எல்லாரோட காஸ்ட்லி, உங்களுக்கு பிடிச்ச கார் வாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு என்ட்ரி லெவல் காருக்கு போனீங்கன்னா அடுத்து என்கிட்ட வர்றவங்க எல்லாரும் சொல்றது என்ன தெரியுமா, BMW, ஆடி, அப்புறம் தான் பென்ஸ், ஜாகுவார். நான் என்ன சொல்றேன்னா இதுதானா, எவ்வளோ கார் நல்ல கார் இருக்கு. இப்போ நீங்கள் அது வாங்கணும்னா அதுக்கான விஷயத்த நான் நிறைய ஃபினான்ஸ் வீடியோக்களை சொல்லியிருக்கேன். அவ்வளோ செலவு பண்ணி நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா இஎம்ஐ கட்டுறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு காருக்கு 1 லட்ச ரூபாய் யூஸ் பண்ணுறீங்களா உங்க காரை அப்படின்ற கேள்வி இருக்கு. 3300 ரூபாய்க்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்களா? வீட்டுக்கு போயிட்டு ஆஃபீஸ்க்கு, ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு, வீடு போயிட்டு ஆஃபீஸ் அப்படின்னா எதற்காக அந்த 3500 ரூபா? அந்த ஒரு 3500 ரூபாயில நீங்கள் ஓலாவோ உபர் எடுத்தீங்கன்னா எங்கே வேணா சுற்றலாம். கொஞ்சம் யோசிங்க, பணத்தை சேர்த்து வச்சிங்க, அதுக்கப்புறம் நிறைய செலவு பண்ணலாம். அல்லது நீங்கள் சம்பாதிக்கிற காசுல இத்தனை பர்சன்டேஜ் தான் செலவு பண்ணுவேன், ட்ராவலிங்க்கு பண்ணுவேன், ரெஸ்டாரண்ட்டுக்கு பண்ணுவேன், ஹேபிட்ஸ்க்கு பண்ணுவேன், இதெல்லாம் யோசிங்க. சரியா? அது மாதிரி வீடு வாங்கி கடனா, வீடை கட்டி கடன் ஆகுறது, பொண்ணு கல்யாணம் பண்ணி கடன் ஆகுறது, காரை வாங்கி கடன் ஆகுறது, ஒரு பந்தாவா ட்ரிப்பு போகிறதுக்காக வட்டிக்கு கடன் வாங்கி ட்ரிப்பு போகிறது, கேட்டால் லைஃப் ஸ்டைல்னு சொல்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை மாற்றினாலே நம்ம வந்து பெரிய அளவு கடனாளியாக இருக்க மாட்டோம். ரெண்டாவது, சேமிப்பு என்பது ஒரு ஹேபிட், அது நீங்கள் மட்டும் பண்ண முடியாது. ஆண்கள் வந்து பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா கை ஓட்டையாக தான் இருக்கு, நிறைய செலவு பண்ண நினைப்பாங்க. அதை நீங்கள் அந்த ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டை உங்களுடைய அம்மாக்கிட்டேயோ உங்களோட ஒய்ஃப்கிட்டயோ உங்கள் பொண்ணுங்கள்கிட்டயோ விட்டுருங்க. சரியா? நமக்கு செட் ஆகாது. அந்த மாதிரி பண்ணுங்க. எல்லாரையும் சொல்லலை, ஒரு not even வந்து ஒரு 10 to 20% வந்து ஜென்ஸ் வந்து பணம் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டே தெரியாமல் இருப்பாங்க. அவங்க உழைப்பாங்க, ஆனால் பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு தெரியாது. நிறைய விஷயங்கள் பாருங்கள். நம்மளோட ஃபினான்ஷியல் ஹெட் நம்ம வீட்டுக்கு யாராக இருக்கணும்? பெண்களாக இருக்கணும். பெண்களுக்கு இயல்பாகவே அவங்களுக்கு அது தெரியும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். நம்மளுடைய ஒரே ஒரு விஷயம் தான், சேமிப்பு என்பது மைண்ட் செட்டை பொறுத்த விஷயம். நீங்கள் சேமிப்பதன் மூலம் உங்கள் கடனை அடைக்க முடியும் சீக்கிரம். ரெண்டாவது, நீங்கள் சேமிக்கிற காசு உங்களுக்கு பணமாக வரும்போது அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெருசாகலாம். சின்ன சின்ன காசு இருக்கா, அதை நீங்கள் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, அல்லது கொஞ்சம் காசு வருதா நீங்கள் ஒரு வீடு இடம் கிடம் வாங்குறீங்களா, லேண்ட் ஏதாவது வாங்கி போடுறீங்களா, நான் வீடுன்னு சொல்ல லேண்டுன்னு சொல்கிறேன். இது மாதிரி ஏதாவது சேமிப்புக்கு ஏதாவது போங்க. அட்லீஸ்ட்டு பரவாயில்ல, லாஸ் ஒரு தங்க நகை சீட்டோ, அது நான் ஒரு சாதாரண சீட்டோ, ஏல சீட்டோ ஏதாவது ஒன்று. சேமிப்பு இல்லாத பல குடும்பங்கள் இருக்கு. நிறைய பேருக்கு ஒரு கேள்வி என்னன்னா, சம்பாதிக்கிற காசு எங்கே சார் சேமிக்க முடியுதுன்னு. உங்களால முடியும். இப்போ நிறைய பேர் நான் சொல்லுவேன், இப்போ உங்களோட சம்பளம் வந்து ஒரு 50,000 வாங்குறீங்க, ஒரு 30,000 வாங்குறீங்கன்னு வச்சுக்கோமே, 1 லட்சம் வாங்குறீங்கன்னு, அது ஏன் நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க? அதில் ஒரு 20% இல்லைன்னு நினச்சிங்க. ஒரு 80,000 தான் என்னோட சம்பளம் நினச்சி பாருங்களேன். அந்த 20,000 இல்லைன்னு நினச்சி பாருங்க. 20,000 முதல்ல ஏதாவது ஒரு இஎம்ஐ மாதிரி கட்டிடுங்க, அதாவது சீட்டு மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிடுங்க. அப்போ உங்கள் கையில் 80,000 தான் இருக்குது. அந்த 80,000க்குள்ள உங்களுடைய செலவுகளை கொண்டு வர பாருங்க. ரெண்டாவது, அந்த 20,000 சம்பாதிக்க ட்ரை பண்ணுங்க. சரியா? புதுசாக 20% எப்பயுமே கை வைக்கக்கூடாது. நான் திரும்பி சொல்கிறேன், 10 to 60% savings பண்ணுறவங்க இருக்காங்க. 10%, 20%, 30, 60% சேவிங்ஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். என்னுடைய ஒரு financial consultant, Bombay based consultant, 60% சேமிக்கிறார். அவருக்கு எவ்வளோ சொத்து இருக்குது தெரியுமா? கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. நிறைய இருக்குது இதை பற்றி சொல்கிறதுக்கு. நண்பர்களை திரும்ப சொல்லிட்டேன், இது ஒரு மைண்ட் செட் கேம். இதை நீங்கள் சரியாக ஆடணும். இப்போ நான் திரும்ப சொல்கிறேன், என் குரு சொல்கிறத சொல்லி முடிக்கிறேன். திங்க் த்ரைஸ்ன்னுவாங்க. பணம் போனால் வராது அப்படின்னு நினச்சி நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா அந்த ஒரு பயம் இருக்கும். நான் காசு இருக்கும்போது லாவிஷாக செலவு பண்ணிட்டு காசு இல்லாத போது கஷ்டப்படுறது, கடன் வாங்குறது, அதனால கஷ்டப்படுறது, இதெல்லாம் வேணாம். ஏன்னா மேபி திருப்பி கொரோனா வருதுன்றாங்க, திரும்ப லாக்டவுன் மாதிரி வந்துருச்சுன்னா மாட்டிப்போம். எப்பயுமே சேமிப்பு அப்படின்றது பணமாவோ ஷேர்ஸாவோ அசட்ஸாவோ ப்ராப்பர்ட்டிஸாவோ நம்ம கை கொடுக்கும். அதனால இன்னையிலிருந்து அதான் சொல்கிறேன்ல, உங்களோட காசு வந்துச்சுன்னா இன்னு உள்ள பணம் வருது, சம்பளமோ அல்லது பிஸ்னஸ் வர இன்கமோ, முதல்ல ஒரு சேவிங்ஸ்க்காகவும் இன்வெஸ்ட்மெண்ட்காகவும் எடுத்து வைங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சிவன்டா.